நம்ம தமிழ்நாட்டு மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 800 பேருக்கு மேல இலங்கை கடற்படையால தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை கண்டிக்கிறதுக்காக உங்களை பெருசா எதுவும் செய்ய சொல்லல, சின்னதா ஒன்னே ஒண்ணு மட்டும் செஞ்சு கொடுங்க. இனிமேலாச்சும் எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக இந்த கச்சத்தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க, அது போதும்.
விஜய் அவங்க எப்ப வாய் திறந்தாருங்கன்னா, அவரு படத்துல நடிச்சுக்கிட்டே இருந்தார். ஃபிஷர்மேனாக கூட நடிச்சிருக்காரு, மீனவ நண்பனாக கூட நடிச்சிருக்காரு. அப்பவெல்லாம் கச்சத்தீவை பத்தி விஜய் பேசியிருக்காரா? நான் தெளிவா சொல்றேங்கண்ணா, அது ஏன்னா கொஞ்சம் டீட்டெயிலான சப்ஜெக்ட் இது. அப்ப கச்சத்தீவை பத்தி எதுவுமே பேசல. கச்சத்தீவை பத்தி பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பிரதமர் அவர்கள் பிரதமராக 2024 பாராளுமன்ற தேர்தலில் இருந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், அது இரண்டு நாடுகளுக்கான ஒப்பந்தம். இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி கச்சத்தீவு வேணும்னு சொல்லிட்டோம். இன்னைக்கு இலங்கை நம்முடைய அண்டை நாடாக, பக்கத்து நாடாக, நட்பு நாடா இருக்கு. பிரதமர் அவர்கள் இங்கதான், இந்த பகுதியில பிரதமர் அவர்கள் இங்கே வரும் பொழுது தென் தமிழகத்துல மேடையில அவங்களும் சொன்னாங்க, இன்னைக்கு இவர்கள் பொறுத்து இருக்கணும். அதாவது இவங்க கொடுத்துட்டாங்க, 1972 கொடுத்துட்டாங்க, 50 வருஷம் யாருமே பேசல. இன்னைக்கு நாம பேச ஆரம்பிச்சிருக்கிறோம். நாங்கள் செய்வோம், எப்படி செய்வோம் என்பது எங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இவங்களுக்கு பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டுல ஒரு இடத்துல கட்சி நடத்துறாங்க, தமிழ்நாட்டுல ஒரு இடத்துல ஆட்சி நடத்துறாங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இந்தியாவில் ஆட்சியில் இருக்கும், பல மாநிலங்கள் ஆட்சியில் இருக்கும். நட்பு நாடுகள்கிட்ட ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணணும். ஒரு விஷயத்தை கேட்கும் பொழுது இன்னொரு விஷயத்தை நாம் கொடுக்க வேண்டி வரும். இதை எல்லாமே பார்த்து தான் ஒரு அரசு செயல்பட முடியும். எதையும் எடுத்தோம் கௌத்தம். ஆனா அதிகாரப்பூர்வமாக கச்சத்தீவு வேண்டும் என்பதுல பாரதிய ஜனதா கட்சி உறுதியா இருக்கு. ஏன் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை பார்த்து வெள்ளை வெள்ளை பேப்பர்ல கருப்பு வெள்ளையில எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கோம், கச்சத்தீவை மீட்டு கொடுங்க. ஸோ எங்களுடைய அதிகாரத்துல இது நடத்துவோம் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. அதனால விஜய் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்ததற்காக, ஒரு மேடை இருக்கின்றது என்கின்ற ஒரே காரணத்திற்காக நான் கச்சத்தீவை பத்தி பேசுவேன்னா பேசிட்டுங்க, நான் தவறு இல்லை, பேசுறது தவறு கிடையாது. ஆனா இத்தனை நாளா எங்க போனாருங்கன்னா, இது எப்படியா இருக்குன்னா, இது வடிவேலு அவர் ஒரு படத்துல இருப்பார். காலையில பட்டையெல்லாம் போட்டுட்டு ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணி போவார். அது காலையங்களை வடிவேல், அப்பா அம்மா காலில் விழுந்து. சாயங்காலம் அதே வடிவேல் அவர் டாஸ்மார்க் வண்டி விடுறா அப்படிம்பார். அந்த மாதிரி தான் இருக்கு. அரசியல் கட்சிக்கு முன்பு நான் வேறு, அரசியல் கட்சிக்கு பின்பு நான் புத்தானா எப்படி ஏத்துக்க முடியும்? ஏன்னா எம்ஜிஆர் ஐயாவை ஏன் இன்னைக்கு நம்ம பாராட்டுறோம்னா கன்சிஸ்டன்சி. ஏன் காமராஜர் ஐயாவை பாராட்டுறோம்னா கன்சிஸ்டன்சி. எதற்கு மாபெரும் தலைவர்களை பாராட்டுறோம்னா கன்சிஸ்டன்சி. இதே கன்சிஸ்டன்சியோடு விஜய் அவர்கள் இன்னும் 10 ஆண்டுகள் இருக்கிறாங்க அப்படின்னா நான் ஏத்துக்கிறேன். அவர் அரசியல் இன்னைக்கு வந்திருக்காங்க, இன்னைக்கு 2 மேடையில பேசியிருக்காங்க, இன்னைக்கு ஒரு வருஷமா கருத்து வைக்கிறாங்க. இதே 10 வருஷமா கருத்து வைக்கிட்டோம், அந்த கருத்துக்கு ஒரு வலிமை இருக்கும். கட்சி ஆரம்பித்ததற்காக பேச வேண்டும் என்பதற்காக திரு விஜய் அவர்கள் இந்த கருத்தை வைப்பதாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம்.
ஆனா இலங்கை மீனவர்கள் எத்தனை பேர்த்த நம்ம மீட்டிருக்கோங்கிற புள்ளி விவரம் விஜய் அவர்களுக்கு தெரியுமா? ஆயிரக்கணக்கான மீனவர்களை மீட்டு கொண்டு வந்து கொண்டே இருக்கின்றோம். அவர் பேச பேச மீனவர்கள் மீட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம், பேச பேச நடந்துகிட்டே தான் இருக்கு. தமிழக பாரதிய ஜனதா கட்சி எத்தனை முறை டெல்லிக்கு போய் எத்தனை மீனவர்களை மீட்டு கொண்டு நாங்க பேசணும்னு அவருக்கு தெரியுமா? எத்தனை முறை திருவனந்தபுரம் ஏர்போர்ட்ல, சென்னை ஏர்போர்ட்ல, தூத்துக்குடி விமான நிலையத்துல நம்முடைய மீனவர்களை மீட்டு கொண்டு வரும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் தலைவன் இங்கிருந்து மீனவர் ரிசீவ் பண்ணது அவருக்கு தெரியுமா? இல்ல விஜய் அவர்களுக்கு இன்னொன்னு தெரியுமா? அங்கே மீனவனை மீட்ட பிறகு மத்திய அரசு தன்னுடைய சொந்த பணத்துல, நம்முடைய பணத்துல, வரி பணத்துல ஒரு ஒரு மீனவரையும் டிக்கெட்டை போட்டு இங்க கொண்டு வந்து வீட்டுல இறக்கி விடுறோம். அது விஜய்க்கு தெரியுமா? அல்லது விஜய் அவர்களுக்கு இன்னொன்னு தெரியுமா? 2014க்கு பிறகு ஆழ்கடல் துப்பாக்கி சூட்டுல இறந்த மீனவர்கள் எண்ணிக்கை எவ்வளவு குறைவுன்னு அவருக்கு தெரியுமா? இவ்வளவு சரித்திரம் இருக்கும் பொழுது இதே காங்கிரஸ் ஆட்சியில 10 ஆண்டு காலம் யூபிஏ இருக்கும் பொழுது எத்தனை மீனவர்கள் இறந்தார்கள்? 300 நாள், 200 நாள் ஜெயிலில் இருந்தாங்க. எனக்கு 21 நாளைக்கு மேல யாருன்னா இருக்காங்க? ரிப்பீட் அஃபெண்டர்னா 3 மாசம், அதையும் நம்ம பேசி கொண்டு வர்றோம். 2018 இலங்கையில் ஒரு புதிய சட்டத்தை போட்டு ஒரு படகு மாட்டுச்சுன்னா அதை நாட்டுடைமை ஆக்கிடுவோன்னு புதிய சட்டத்தை இலங்கையில கொண்டு வந்தாங்க. அது விஜய் அவர்களுக்கு தெரியுமா? விஜய் அவர்கள் இந்த மாதிரி பேசுறது எனக்கு ரொம்ப வருத்தம். அதாவது புதியவர்கள் வர்றாங்க, புதிய அரசியல் கொடுக்குறாங்கன்னா கொஞ்சம் அவர்கள் படிக்கணும், தெரிஞ்சுக்கணும், பத்திரிகை நண்பர்கள்ட்ட கேட்கணும், ஒரு சப்ஜெக்டை டீப்பா போகணும், அப்புறம் நம்ம மக்கள் மன்றத்துல வைக்கணும். ஆனா எல்லாமே நம்ம பட்டும் படாம பாசிசம் ஒரு டிக்கடிப்பா, மீனவர் ஒரு டிக்கடி, கச்சத்தீவு ஒரு டிக்கடின்னு எல்லாமே பேசிட்டு போனா மக்கள் எப்படி விஜய் அவர்களை மாற்றமாக பார்ப்பார்கள்? அதே திமுக லாங்குவேஜ் ஒரு பேசுறாரு, அதே இந்த லாங்குவேஜ் விஜய் பேசுறாங்க. அப்படி இருக்கும்பொழுது எப்படி மாற்றமா? நான் மறுபடியும் சொல்றேங்கன்னா அவர் அரசியல் வந்திருப்பதை நான் வரவேற்கின்றேன். ஆனா சப்ஜெக்டோட பேசணும். ஒரு மாநாட்டுல பேசுறாங்கன்னா சப்ஜெக்டோட ஆதாரப்பூர்வ அடிப்படையில. உலகத்துல இன்னைக்கு இந்தியா ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கானமி. ஒரு ஃபாஸ்டஸ்ட் அரசாக இருந்தால் இந்தியாவுடைய வளர்ச்சி இந்த மாதிரி இருக்குமாங்கன்னா? இன்னைக்கு உலக அளவுல இந்தியாவை பொறுத்தவரை மிகப்பெரிய மரியாதை. இதே விஜய் அவர்கள் பிரைவேட் ஜெட்ல போறாங்க, ஃபாரின் கண்ட்ரில போய் ஷூட்டிங் பண்றாரு. இப்ப விஜய் அவர்கள் தன்னை இந்தியன்னு சொன்னா 2014க்கு பிறகு விஜய் அவர்களுக்கு மரியாதை கூடியிருக்கா குறைந்திருக்கா? இதே விஜய் அவங்க துபாய் போனார்னா 2014க்கு முன்பு டபுள் பாடி சர்ச் இருக்கும். இன்னைக்கு சர்ச் இருக்கா விஜய் அவர்களுக்கு? ஏன்னா ஷூட்டிங் எத்தனை நாடு போறாரு, அந்த பெருமை எப்படி வந்துச்சு? இன்னைக்கு இந்தியன்னு சொன்னா மேலை நாடுகள் ஏன் தலை நிமிர்ந்து பார்க்கின்றார்கள்? மோடி என்கின்ற ஒற்றை மனிதன் இருக்கின்ற காரணத்திற்காக. அதனால விஜய் அவர்கள் ஓ இவங்க பிஜேபி வந்துட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாங்க? இன்னைக்கு விஜய் அவர்களே தமிழ்நாட்டுல இந்தியால நிம்மதியாக இருக்க முடியும் என்றால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி, மோடி அவர்கள் ஒரு சாட்சி.